குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரே மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அம்மனுக்கு உரிய நாள். அழகான இன்று திருக்கார்த்திகை தீபம். அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். அடைமழை பெய்தாலும் திருவண்ணாமலையில் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு நேற்றே மேலே கொப்பரையெல்லாம் கொண்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து தீபம் ஏற்றுவாங்க. அது பர்வத ராஜகுல மீனவர் சமுதாயம்தான் அதில் வந்து வழி வழியாக ஏற்றிக்கிட்டு வராங்க. அதை வந்து அவங்க அம்மா வந்து அவங்க குலத்தில் அவதரித்ததுனாலையும் அவர்களை அம்மாவை காப்பாற்றுனாலே அவர்களுக்கே அந்த பெருமை. அவர்கள் தான் அந்த காலங்காலமாக செய்கிறாங்க. அதனால் வந்து அவங்க இன்றைக்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. ரொம்ப பாதையெல்லாம் மழை பெய்து இதாக இருக்கிறதுனால இன்று மாலை திருக்கார்த்திகை தீபம் டிவிலெல்லாம் காட்டுவாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு இதாக இருக்குது. சரி, இதை முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம வரப்போகிறது தனுர் மாதம். தனுர் மாதம்ங்க மா மார்கழி மாதம் மிகவும் புனிதமான ஒரு மாதம். மா மாதங்களில் நான் மார்கழி என்று கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்கிறார். அதனால் அழகான அந்த தனுர் மாதம் என்னைக்கு பிறக்குதுன்னு பார்க்கலாமா? தனுர் மாதம் திங்கட்கிழமை பிறக்குது. மார்கசிர பகுலம் இஷ்டி பரசுராம ஜெயந்தி தேதி மலை தனுர் மாதம் பூஜை ஆரம்பம். தனுர் மாத பூஜை ஆரம்பம். இங்கே வந்து பெருமாள் கோயில்லையும் பூஜை நடக்கும், சிவன் கோயில்லையும் நடராஜ பெருமானுக்கு வந்து அந்த பூஜை நடக்கும். வந்து விடியற் காலம்பற நாலரை மணிக்கே எல்லாம் போயிட்டு எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதை முடிச்சுட்டு இங்கே லக்ஷ்மி பெருமாள் கோவில்னு இருக்குது. எல்லா பெருமாள் கோவில்கள்லேயும் பெருமாள் கோயில் சிவன் கோயில்கள்லேயும் அந்த விடியற்காலை பூஜை வந்து நடக்கும். ரொம்ப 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 சிறப்பானது. இதில் கலந்துக்கோங்க. இல்லை வீட்டிலையே இருந்து கூட நீங்கள் செய்யுங்க. முடியும் பொழுது போங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலையே இருந்து கூட நீங்கள் செய்யுங்க. இன்று திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபம், பிரம்மோற்சவம், அனங்க திரையோதசி, கிருத்திகை விரதம், திருமங்கை மன்னன். நாளைக்கு சர்வாலய தீபம், வைகானச தீபம், பௌர்ணமி பூஜை, தத்தாத்திரேய ஜெயந்தி, திரிபுர பைரவி ஜெயந்தி, மாத நரசிம்ம சதுர்த்தி, மந்தரோகிணி, திருப்பாணாழ்வார். அதனால் வந்து இவ்வளவு விசேஷங்கள் நாளைய விசேஷங்களும் இருக்குது.
வந்து தனுர் மாதத்தை பற்றி நாம் எதுவுமே சொல்ல வேணாம். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் தனுர் மாதம். இப்போது நாம் பூமியை சுற்றி ராசி மண்டலம், பூமியில் வாழும் ஜ சகல ஜீவராசிகளுக்கும் வாழ்வாதாரமாக ஆதார சக்தி ஆதவன் எனப்படும் சூரியன். இந்த சூரியன் வந்து உத்தராயணம் தட்சிணாயனம் புண்ணிய காலத்தில் வந்து உத்தராயணம் தட்சிணாயனம். உத்தர் என்றால் வடமொழியில் வடக்கு என்று பொருள். அயனம் என்றால் பயணம் என்று பொருள். சூரியனின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆண்டு இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்ற உத்தராயணம் தட்சிணாயனம். உத்தர் என்றால் வடமொழியில் தென் திசை. சூரிய பகவான் தென் திசையிலிருந்து வடக்கு நோக்கி பயணம் செய்கின்ற காலமே உத்தராயண காலம் எனப்படும். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி மற்றும் ஆனி ஆகிய மாதங்கள் உத்தராயண காலமாகும். நம்முடைய இந்த ஆறு மாத காலமானது தேவர்களுக்கு ஒரு பகல் பொழுது. தனுர் மாதத்தை பற்றி பேசுகிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். தட்சன் என்றால் வடமொழியில் தெற்கு என்று பொருள். சூரிய பகவான் வட திசையிலிருந்து தென் திசை நோக்கி பயணம் செய்யும் காலமே தட்சிணாயன காலமாகும். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகிய ஆறு மாதங்கள் தட்சிணாயன காலமாகும். ஆடி மாதம் ஒன்றாம் தேதியன்று தட்சிணாயனம் ஆரம்பமாகும். தட்சிணாயன காலம் ஆறு மாத காலம் தேவர்களுக்கு இரவு பொழுதாகும். மார்கழி மாதமே தேவர்கள் விழித்தெழும் காலமாகும். அதாவது விடியற்காலை பொழுது மார்கழி மாதம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மாதம் வந்து மார்கழி மாதம், தனுர் மாதம் வருகின்ற திங்கட்கிழமை பிறக்குது நமக்கு. அந்த முப்பது நாளும் ரொம்ப அபிஷேக ஆராதனை, ரொம்ப பூஜை சிறப்பாக நடக்கும். இதில் நாமும் இதில் கட்டாயம் இதையாவது இதை செய்யலாம். இன்றையிலிருந்தே நாற்பத்தெட்டு நாள் பூஜை எடுத்துக்குவோம். இன்றையிலிருந்தே நாம் தனுர் மாதத்திற்கு ரெடியாகுவோம். இப்போ அதன் அடிப்படையில் தேவர்கள் விழித்தெழும் காலமே மா விடியற்காலை பொழுது. அதன் காரணமாகத்தான் அந்த மாதம் முழுவதும் மக்கள் கோயில்களில் பஜனை பாடி தேவர்களை ஆராதனை செய்து வழிபாடு செய்கின்றன. உத்தராயணமும் ச தட்சிணாயனமும் சேர்ந்த நம்முடைய ஓர் ஆண்டானது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தை மாதம் மகர ராசிக்குரிய மாதமாகும். சூரிய பகவான் உத்தராயண காலம் ஆரம்பிக்கும் நாளான தை ஒன்றாம் தேதியன்று மகர ராசியில் நுழைகிறார். எனவே உத்தராயண காலம் ஆரம்பம் மகர சங்கராந்தி என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த உத்தராயணத்தையும் தட்சிணாயனத்தையும் அதிலுள்ள மாதங்களையும் காணலாம். இதுதான் அதாவது தனுர் மாதத்தினுடைய சிறப்பை சொல்கிறதுக்காக நான் இது பண்ணினேன். இதை நான் சொன்னேன். நம்ம வந்து உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்ற ஒரு இதை வந்து சொன்னோம்.
அதனால் அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அம்மாள் ஆண்டாள் ஆண்டாள் நாச்சியார் விரதம் இருந்து இந்த மார்கழி மாத விரதம் இருந்து தான் ஸ்ரீரங்க பெருமானை கைப்பிடிக்கிறார். அதனால் ஸ்ரீரங்கநாதனை அந்த சூடி கொடுத்த சுடற்கொடியாளை விரதம் இந்த மார்கழி மாதம் விரதம் இருந்து, அதனால் நாம் இந்த மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை நோன்பு இருந்து திருப்பாவை நோன்பு இருந்து திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் ஆகும். அதனால் நம்ம வீட்டில் செல்வம் பெருகும் அப்படின்னுனாக்கா நீங்கள் கட்டாயம் இந்த தனுர் மாதத்தினுடைய விரதத்தை எடுத்துக்கோங்க. நான் முடிஞ்சப்போ போவேன். அதனால் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. எல்லாருமே பஜனை பாடிக்கிட்டு அந்த கடைவீதியை சுற்றி வருவாங்க. அதனால் நீங்கள் இந்த தனுர் மாதத்தினுடைய இதை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாம் வந்து ராகுகால பூஜை செய்வோம். இன்னொன்று, நாம் வந்து சூரிய சுக்கிர பகவானுக்கு அம்மனுக்குரிய நாள். சுக்கிர பகவானுக்குரிய தானியம் வந்து நாம் எப்பொழுதுமே ஆறு டு ஏழு சுக்கிரஹோரை அந்த வெள்ளை மொச்சை வாங்குங்க. இன்றைக்கி ஒரு பத்து ரூபாய்க்காவது நீங்கள் வாங்குங்க. மார்கழி மாதத்தின் பிறப்பு இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக பிரதோஷமும் இருக்குது. மார்கழி மாதத்தினோட பிறப்பு வருது. அதனால் அதுக்கும் நாம் ஆயத்தமாகி நாம் இது பண்ணலாம். அந்த திருப்பாவை நோன்பு இருந்து நம்மளது கஷ்டங்களை எல்லாம் பிரம்ம முகூர்த்தம் மூணுலேருந்தே ஆரம்பிக்குது. அப்போ வந்து பிரம்ம முகூர்த்தம் வந்து அந்த விடியற்காலைக்குள்ளே அந்த பூஜையை அவங்க ஆறு மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிடுவாங்க. இந்த மார்கழி மா மார்கழி மாதத்தினோட நோன்பை நம்ம கட்டாயம் எடுத்துக்குவோம். நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் தீரும். இன்று திருக்கார்த்திகை தீபம். நம்ம ஒளி நேற்றே விளக்கேற்றிட்டோம். இன்றைக்கும் வீடெல்லாம் விளக்கேற்றி நமது வாழ்க்கையினோட எல்லா கஷ்டங்களையும் சங்கல்பம் செய்து நம்ம கஷ்டங்களை நீக்கி நம்ம நல்ல ஒரு இதுக்கு வருவோம். எப்படி வீட்டிற்கு அந்த ஒளி தரும் அந்த விளக்கு போன்று நமது வாழ்க்கையும் ஒளி மிகுந்து நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை கொடுக்கட்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய ஃபோன் நம்பரும் என்னுடைய இதுவும் கொடுத்துருக்கேன். அதாவது என் என்னோடய பேங்க் அக்கௌண்ட் நம்பரு. உங்களுக்கு ஏதாவது பொருள் தேவைப்பட்டால் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட நண்பர்கள் அனைவரும் நான் என்னால் முடிந்த இதை நான் செய்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
மழை பேஞ்சிக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, மழை விடலை. உங்கள் ஊர்லலாம் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.